வந்தோன்னே இப்படி எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் இப்படி அடிச்சிடுறாங்க, அவ்வளோதான்.
மக்கள்லாம் கஷ்டத்துல தான் இருக்காங்களா?
கஷ்டம் தான் இருக்கும். விவசாயத்தை அள்ளி போட்டு கொடுக்குறான் இந்த கவர்மெண்ட் வந்து விவசாயத்தை வந்து அள்ளி போட்டு தான் கொடுக்குறாங்க. நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஆயிரம் பணம் தரேன்னு சொன்னாங்க, பணமும் கொடுக்கல. கிட்டத்தட்ட நானும் கூடு மனுவோ பத்து மனு போட்டு போட்டு பார்த்துட்டேன். என்னங்க எனக்கு கிடைக்காததுனால எனக்கு கொது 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 எனக்கு நல்ல பக்கனே எனக்கு இல்லை. எல்லா பேருக்கும் சோறு போட்டுவிட்டு எனக்கு வந்து சோறு போடலன்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
முன்ன அதெல்லாம் ஒன்றும் செய்யலையா, அதெல்லாம் ஒன்றும் செய்யணுமா இல்லையா? முன்னாடியே அப்படி எடப்பாடி இருக்கும்போது நல்லா செஞ்சார் போனார், அம்மா இருக்கும்போது நல்லா செஞ்சிச்சு போணுச்சு. இவங்கெல்லாம் ஒன்றும் இப்போ இப்போ இந்த ஆட்சி வந்து ஒன்றுமே செய்யலையா எங்களுக்கு. ரொம்ப கஷ்டப்படுறேன் எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் தெரியல, கம்யூனிஸ்ட்காரன் தான் இருந்தாலும் இளைஞருக்கு ஒரு சார்பாக ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன், அது நல்லா தானே.
தேர்தலுக்கு தேர்தல் ஓட்டு போடுறீங்களா?
போடுறோம்.
எதற்காக ஓட்டு போடுறீங்கன்னு தெரியுமா?
ஊர் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆமாம்.
ஓட்டு போடுறீங்க. அப்படி எதுவும் மாறி இருக்கதா நீங்க நினைக்கிறீங்களா? நீ ஓட்டு போடுறீங்களா, தொடர்ச்சியா ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க, அவங்க ஆட்சிக்கு வருவாங்க, வராமலும் போவாங்க.
ஆமாம். சரி.
அதே மாதிரி நீங்க ஓட்டு போட்டவங்க ஆட்சிக்கு வந்திருந்து மக்களுக்கு நல்லதெல்லாம் செஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அதே ஏழ்மையில தான் மக்கள் வாழ்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ. இல்லை, அதெல்லாம் ஒன்றும் செய்யலை அவங்க. ஆமாம், அவங்க சுயநலத்துக்காக அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா எதுக்காக ஓட்டு போடுறீங்களோ அந்த கனவு நிறைவேறவே இல்லை.
இல்லை.
ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க இல்லையா?
ஆமாம்.
அது சரியா தவறா?
அது தவறு.
தவறு.
ஆமாம்.
ஓட்டுக்கு காசு கொடுக்குற கட்சிக்கு தானே மக்கள் ஓட்டு போடுறாங்க.
ஆமாம், அதுக்கு தான் போடுறாங்க அவங்க.
அது மக்கள் எப்பதான் மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது மக்கள் திருந்துறாப்புல தெரியல. ஆமாம்.
மக்கள் மாறிட்டாங்கன்னா ஆட்சி மாற்றம் வரும்.
ஆட்சி மாற்றம் வந்துடும் கண்டிப்பாக.
மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மக்கள்லாம் எப்படியாவது திருந்தணுன்னா என்ன பண்ணணும்னா ஊழலை ஒழிக்கணும், அவ்வளோதான்.
ம்.
ஊழலை ஒழிச்சாதான் இது நடக்கும்.
மக்கள் வந்து சாதி பாதி பேர் எதுக்கு ஓட்டு போடுறேன்னே தெரியாம போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், சில பேர் தெரியாமையே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அது இப்போ புரியாதவங்க அந்த மாதிரி செய்கிறாங்கன்ட்டு நினச்சிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது அவ்வளோ.
சார் வணக்கம். ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து வாக்கு செலுத்துறோம்ல, ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்துறோம். எதனால வாக்கு செலுத்துறோம்னு தெரிஞ்சுதான் செலுத்துறோமா?
அது வந்து நம்மளுடைய கடமையும் உண்டு. நாட்டை காவந்து பண்றவங்களுக்காக நம்ம போடுற இது நம்மளுடைய.
அப்படின்னு ஏதோ ஒரு கட்சிக்கு ஏதோ மனசுல வச்சு இதெல்லாம் நடக்கணும்னு நினைச்சு ஓட்டு போடுறீங்க.
ஆமாங்க,
அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதெல்லாம் நடந்துட்டு தான் நினைக்கிறீங்களா, இல்ல நடக்கலன்னு நினைக்கிறீங்க?
அது பல விஷயங்கள் இருக்கு. அதில் வந்து சில பேருக்கு பண்ணுவாங்க, சில பேருக்கு பண்ண மாட்டாங்க. அது கட்சியில் உள்ளவங்களுக்கு மாத்திரம் நன்மை. என்ன கட்சின்னு அவங்க விட்டு கொடி நிற்கணுங்க. அந்த கொடிக்கு வந்து அவங்க செய்கிறதாங்க நன்மையாக இருக்கும். வேற கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க செய்ய மாட்டாங்க.
ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்களே,
காசு வாங்குறவன் வந்து கூட்டி கொடுத்தவனு அது
அது தவறு தான்.
தவறு. அவன் என்ன ரொம்ப சொல்லுவான், நம்ம ஒரு பிரச்சனையில போய் நம்ம கேட்கக்குள்ள என்கிட்ட காசு ஒன்றும் இல்லை, உனக்கு ஏன் நல்லது பண்ணுவானே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் வந்து அரசியலில் வந்து அவங்க கட்சியில் உள்ளவங்களுக்கு மாத்திரம் செய்வாங்களே ஒழிய பிறருக்கு செய்யவே மாட்டாங்க.
எதனால ஓட்டு போடுறோன்னு தெரியுமா?
ஏதோ ஒரு நன்மை செய்வாங்கன்னு தான் போடுறேன்.
நன்மை செய்வாங்க. அப்படி ஓட்டு போடுறீங்க, அது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மையெல்லாம் நடந்திருக்கதா நினைக்கிறீங்களா?
போடுறேன்.
நடக்காததுன்னு நினை நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா?
இன்னும் எனக்கு ஒன்றும் நடக்கலை.
நடக்கலை.
ம் எல்லா மா
எது எதை யோசிச்சு நீங்கள் வாக்கு செலுத்துறீங்க ஒவ்வொரு முறையும்? என்ன நடக்கணும்னு நினச்சி நீங்கள் வாக்கு செலுத்துறீங்க?
என்னம்மா, ஆயிரம் ரூபாய் பணம் தரேன்னு சொன்னாங்க, பணமும் கொடுக்கல. கிட்டத்தட்ட நானும் கூடுமானவையோ பத்து மனு போட்டு போட்டு பார்த்துட்டேன். என்னங்க எனக்கு கிடைக்காததுனால எனக்கு கொது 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 எனக்கு நல்ல பக்கனே எனக்கு இல்லை. எல்லாருக்கும் சோறு போட்டு விட்டு எனக்கு வந்து சோறு போடலன்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எந்த கட்சி வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தாலும் அதை நிறைவேற்ற மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிறைவேற்ற மாட்டாங்க.
திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும்
ஆடியில் இருக்கவங்கள செஞ்சாங்க
செஞ்சாங்க.
ஆ அதில் அதில் கூட செஞ்சாங்க, நன்மை செஞ்சாங்க.
ஆ ஆ
ஆனால் இது திமுக வந்து எனக்கு நன்மை எனக்கு எதுவுமே செய்யல. அதில் பணமே ஆயிரம் ரூபாய் கிடைக்கலீங்களா?
அதனால நமக்கு நம்ம நன்மை செய்கிறவங்க தான் ஓட்டு போடுறோம்.
ஏதாச்சும் நன்மை செய்வாங்கன்னு ஓட்டு போடுறீங்க.
ஆமாம்,
நீங்கள் ஓட்டு போட்டு நீங்கள் இந்த நன்மையெல்லாம் செய்வாங்க, இந்த கவர்மெண்ட் வந்தால் நல்லா செய்வாங்கன்னு நினச்சி நீங்கள் ஓட்டு போட்டிங்களா? அதெல்லாம் நடந்துட்டு தான் நினைக்கிறீங்க? எதுவுமே நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா?
எதுவுமே நடக்கலையே.
எதுவுமே நடக்கலை.
இந்த ஆட்சியில் எதுவுமே நடக்கலை.
இந்த ஆட்சியில் எதுவுமே நடக்கலை. மக்கள்லாம் கஷ்டத்தில் தான் இருக்காங்களா?
கஷ்டம் தான் இருக்கும்.
கேட்பா, நான் பேசுகிறேன், நான் கூப்பிட்டு பேசுகிறேன்.
விவசாயத்தை அள்ளி போட்டு ஊற்றுறான்
ம்
ஏன் அதை தகவலை பேசுவேன்.
இந்த கவர்மெண்ட் வந்து. விவசாயத்தை வந்து அள்ளி போட்டு தான் ஊற்றுறாங்க. நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். விவசாய விவசாயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாரு முன்னாடி உள்ள அம முதலமைச்சர்.
ம்
இப்போ இந்த இந்த முதலமைச்சர் இல்லை, அதெல்லாம் செய்யலை.
மக்கள் எதுக்குன்னு தெரியுது, அப்புறம் அவங்களே தேர்ந்தெடுக்கிறாங்க.
அவங்க நல்லா செய்வாங்கன்னா இப்போ தேர்ந்தெடுத்தோம், அது இப்போ செய்யலையே.
ம்
எதனால ஓட்டு போடுறோம்னு தெரியுமாயா?
தெரியும் ஐயா.
எதனாலயா?
எதனால் நம்ம எல்லாம் விவசாயிலாம் நல்லா இருக்கணும், நம்மளை கூலிக்காரங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு போட்டு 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 ஜெயிக்க வச்சா நமக்கு நல்லா செய்வாங்க ஐயா அப்படின்னு சொல்லுவோம்.
அப்படி ஓட்டு போட்டு இது வரைக்கும் நிறைய கட்சிகள் ஜெயிச்சிருக்காங்க இல்லையா? மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சிருக்காங்களே, மக்களோட வறுமையெல்லாம் போயிட்டு மக்கள் எதிர்பார்த்த துன்ப துயரம்லாம் தொடச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம் ம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் செய்யலையா, அதெல்லாம் ஒன்றும் செய்யணுமா இல்லையா? முன்னாடியே அப்படி எடப்பாடி இருக்கும்போது நல்லா செஞ்சார் போனார், அம்மா இருக்கும்போது நல்லா செஞ்சிச்சு போணுச்சு. இவங்கெல்லாம் ஒன்றும் இப்போ இப்போ இந்த ஆட்சி வந்து ஒன்றுமே செய்யலையா எங்களுக்கு. ரொம்ப கஷ்டப்படுறேன் எனக்கு.
ஓட்டுக்கு ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க இல்லையா, அது சரியா தவறா?
ஆமாம், பேர் பணம் வாங்கி அது ஓட்டை வந்து விற்கிறாங்க, விலை கொடுத்து விற்கிறது மாதிரிங்க சார் அது. ம்
எதனால வாக்கு செலுத்துறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நம்ம வாக்கு செலுத்துறது நம்மளோட வந்து உரிமை. அது
ஒரு கட்சி வென்ற வென்று போயிடுறாங்க, முதலமைச்சர் ஆயிடுறாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் நீங்கள் நினைச்சது நிறைவேற்றுறாங்களா?
அது
நிறைவேற்று இல்லையே.
நிறைவேற்றலை.
இல்லைங்க, அவங்க பாட்டில் அவங்க பாட்டில் அவங்க ஜோலியை பார்த்துட்டு அவங்க தான் போயிடுறாங்க. கீழே ஏமாந்துடுறாங்க.
இப்போ ஓட்டு போட்ட மக்கள் வந்து ஏமாந்துடுறாங்களா?
வந்தோன்னே இப்படி எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் இப்படி அடிச்சிடுறாங்க, அவ்வளோதான். அப்புறம் யார்கிட்ட போய் சொல்கிறது?
துவைச்சு நிற்க வச்சுக்கிறாங்க.
மக்களுக்காக தான் அவங்க இருக்கிறாங்க தவிர அவங்களுக்காக நாங்கள் இல்லை. சரிங்களா?
அந்த ஓட்டு கேட்குறப்ப தான் வணக்கம் போட்டு நம்ம எதுவும் செய்யலைங்க.
இது வரைக்கும் மக்களுக்கு எதுவும் நல்லது செய்யலைன்னு நினைக்கிறீங்க?
உண்மையில தான். குடிக்க தண்ணி வர மாட்டுது, இந்த தண்ணி மட்டும் முறையாக வருது.
கிடைக்கும். வறண்ட வறண்ட பூமியாக இருக்குது. நீங்களே பாருங்கள், வறண்ட பூமியாக இருக்குது.
ஆ இல்லை இருங்க, குடிக்க தண்ணி வர மாட்டுது.
நீங்கள் நல்லா பாருங்க. அப்படியே
ஆ பிள்ளைங்க வந்து கொண்டாட்டி உள்ளெல்லாம் கஷ்டப்படுறாங்க, தண்ணி குடிக்க வர மாட்டுது. ஒயின் ஷாப்பு மட்டும் தண்ணி கரெக்டாக வருது, லாரி லாரியா.
ம் அவன் எவன் சத்தானே, நம்மளுக்கு வந்து காசு பணம் தான் முக்கியம், மக்களுக்கு கிடையாது வேண்டாம்.
கவர்மெண்ட்டே ஓடுறது இந்த ஒயின் ஷாப்பில் தாங்க கவர்மெண்ட்டே ஓடுது, இல்லைன்னா ஓடவே ஓடாதுங்க.
கவர்மெண்ட் வந்து சரியில்லைன்னு சொல்றீங்களா?
சரியில்லை.
ஆட்சி மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா? வேற ஆட்சி புதுசா யாரும் வரலாம்னு நினைக்கிறீங்களா?
வரணும். அதெல்லாம் ஒன்றும் தெரியல, கம்யூனிஸ்டுக்காரன் தான். இருந்தாலும் இளைஞருக்கு ஒரு சார்பாக ஒரு அஞ்சு வ- ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன், அது நல்லா தானே இருக்கும்.
சார் வணக்கம். அஹ், தேர்தல் தேர்தல் வந்து ஓட்டு போடுறீங்களா சார்? எதனால ஓட்டு போடுறீங்கன்னு தெரிஞ்சுதான் போடுறீங்களா?
தெரிஞ்சு தான் போடுறோம்.
எதனால சார்?
நாடு நல்லா இருக்கணும், நாடு நல்ல முறையாக கொண்டு வருவாங்க அப்படின்னு.
அதை நினைச்சு ஓட்டு போடுறீங்க.
ஆமாம்.
ப- ப- பல கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க.
ம்.
நீங்க ஓட்டு போட்டு நீங்க எதிர்பார்த்தது முழுமையா மக்களுக்கு கிடைக்குதா? உங்களுக்கு?
ஓட்டு ஓட்டு போடுறேன் கேட்குறப்பலாம் சொல்கிறாங்க செய்கிறேன் பண்ணுறேன்னு. ஓட்டு வாங்கிட்டு அப்புறம் வந்தோடனே ஒன்றும் செய்கிறதில்ல. ஏதோ கந்தளிப்பு மாதிரி இப்படி போயிடுச்சு.
ஓட்டுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்களா சார்?
ம்.
அதை வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்களா?
ம்.
அந்த மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க? அது சரியா தவறா?
அந்த இது தவறுங்க. அது அது செய்யக்கூடாது. அது தவறான செயல். அது வந்து செய்யக்கூடாது, தவறான செயல். நல்ல முறையாக நல்லா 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 இதாக செய்யணும். நல்ல அமைச்சரை கொண்டாடணும்னாக்கா நல்ல முறையாக வந்து இதுமாரி குறுக்கு வழியில் போய் இது செய்யக்கூடாது. அது வந்து நல்லா இருக்காது.
நன்றி.
அது ஓகே.
எதனால ஓட்டு போடுறீங்கன்னு தெரியுமா?
நம்ம ஜனநாயக முன்னேற்றத்துக்காக நம்ம வந்து நம்ம அபிப்பிராயப்பட்டவங்க நம்ம எது நல்லது நடக்குதோ அதுக்காக தான் ஓட்டு போடுறது.
இது வரைக்கும் ஓட்டு போட்டிருப்பீங்க, ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க.
ஆமாம்.
நீங்க நினைச்ச மாதிரி மக்கள் நல்லா வாழ்றாங்களா ஓட்டு போடுறதுனால?
ஓரளவு வாழ்கிறாங்க. பணம் வாங்கிக்கிட்டு போடுறது முற்றிலும் தவறு. ஓட்டு போடுறது
அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறது?
பணம் வாங்கிட்டு போகிறது தேச துரோகி, அதான் சொல்லலாம்.